புலம்பெயர்ந்து இந்த நாட்டுக்கு வந்து ஒரு தமிழ் கலாச்சாரம் அந்த இதில் இருந்தாலும் நாங்கள் பொருளாதாரத்தில் நாங்கள் இன்னும் முன்னேறவில்லை என்று சொல்லித்தான் என்னுடைய இந்த ஏற்பாடுகளின்படி இந்த என்னுடைய அடுத்த கட்டமாக இங்கு வாழக்கின்ற அடுத்த ஜெனரேஷன் இளைய தலைமுறைகளை கொண்டு வந்து எல்லோரும் நாங்கள் ஒரு இங்கு வந்து நாங்கள் வேலை செய்யும் சமூகமாக வந்து நாங்கள் வேலை கொடுக்கும் சமூகமாக மாற வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய கணிப்பாக இருந்தது. இதற்கு உதாரணமாக நாங்கள் மலேசியாவையும் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப 200-300 ஆண்டுகளுக்கு முதல் 1000 ஆண்டுகளுக்கு முன் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியமாக இந்தியாவில் இருந்து மலேசியா நாட்டுக்கு வேலை செய்வதற்காக சென்ற சமூகம்தான் தமிழ் சமூகமாக சென்றதுதான் அங்கே இருக்கின்ற மலேசிய தமிழர்கள். ஆனால் இப்போது எனக்கு நிறைய தொடர்புகள் இருக்கின்றது மலேசியாவில். மலேசியாவில் அங்கு இருக்கின்ற தமிழர்கள், அங்கு வேலை செய்ய சென்ற தமிழர்கள் இப்போது வேலை கொடுக்கும் சமூகமாக இங்கே நான் மாறுவது போல் அங்கேயும் நிறைய பேர் நிறைய வேலை செய்திருக்கிறார்கள். பல தொழிலதிபர்கள் இருக்கின்றார்கள். பல நாடுகளுடைய தொடர்புகளுக்கும் அவர்கள் நல்ல முயற்சிகள் செய்திருக்கின்றார்கள். நான் இங்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இலக்கியங்கள், தமிழ் கலாச்சாரம் என்று பிரித்த வாக்கமாக நாங்கள் எனக்கு திருவாளர் ராஜேந்திரன் அண்ணா அவர்கள் பற்றி நான் இப்போதுதான் கேள்விப்பட்டேன். அவர்களுடைய புத்தக வெளியீட்டின் இப்படி நடக்கின்றது, அவருடைய இவ்வளவு ஒரு இலக்கியங்களையும் ஒரு தமிழையும் கற்றுக்கொண்டு மலேசியாவில் ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக இருக்கின்றார்கள் சொல்லி. ஆனால் இப்படிப்பட்ட இலக்கியவாதிகளையும் தமிழ் அறிஞர்களையும் ஆளுமைகளையும் வாழ்த்துவதற்கு நான் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஆளான்னு சொல்ற அளவுக்கு கிடையாது. காரணம் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் நாங்கள் ஒரு இப்பயுமே நாங்கள் இப்போ வளர்ந்து கொண்டு வருகின்றோம். இப்போவும் நாங்கள் இலக்கியங்கள் கலாச்சாரங்களை பற்றி அறிந்து கொண்டு வருகின்றோம், பழகிக்கின்றிருக்கின்றோம். ஆனால் உங்களை போல இப்ப ஒரு அறிவாற்றலாலும் ஒரு பெரிய ஒரு அரசியல் இதிலே இருக்கக்கூடிய உங்களை நான் வாழ்த்துவதற்கு நான் பெரும் மதிப்புகள் கொடுத்து உங்களை வாழ்த்துகின்றேன். அந்தாலும் அந்த அளவுக்கு என்னுடைய தகுதியை இருக்குமோ நான் நினைக்கவில்லை. என்று சொன்னால் நான் பார்த்த சில புத்தகங்களில் நான் பார்த்திருக்கின்றேன், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனாலும் இருந்தாலும் உங்கள் மலேசியாவில் இருக்கின்ற அனைத்து தமிழ் ஆளுமைகளுக்கும் மலேசியாவில் கூடிக்கின்றிருக்கின்ற உங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருந்தாலும் என்னுடைய இந்த ஒரு அழைப்பை ஏற்றதற்காக இன்னும் நிறைய பேச முடியவில்லை, எனக்கு பல வேலைகள் இருக்கின்றதால. இருந்தாலும் உங்களில் அனைவருக்கும் நன்றி. இந்த விழாவை மேலும் மேலும் சிறப்பிக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.